Hi friends, welcome back to My Tips and Tricks. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அக்ஷய திருதியை ஆஃபர் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்மளோட வீடியோஸ் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் என்னுடைய ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதே போல் நம்மளுடைய சேனலில் பார்த்தீங்கன்னா நிறைய money savings video, gold savings video, பெண்களுக்கான பிஸ்னஸ் ஐடியாஸ் பற்றின நிறைய வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ பார்க்காதவங்க கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். ஸோ இன்றைக்கி பார்க்க போகிற அக்ஷய திருதியை ஆஃபர் பார்த்தீங்கன்னா எங்கே உள்ளது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜெயச்சந்திரன் டெக்ஸ்டைல்ஸ். ஸோ அங்கே தான் வந்து இந்த அக்ஷய திருதியை ஆஃபர்ஸ் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த அக்ஷய திருதியை என்னைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 13 வந்து வருது. ஸோ ஜெயச்சந்திரன் ஷாப்பில் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு விதமான ஆஃபர்ஸ் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இப்போ தமிழ் புத்தாண்டு இருக்குது பார்த்தீங்களா, அதுலேருந்தே உங்களுக்கு வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ நீங்கள் வந்து இப்போ பர்ச்சேஸ் பண்ணாலும் இந்த ஆஃபர் வந்து உங்களுக்கு அவைலபிளாக தான் இருக்கும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு விதமான ஆஃபர்ஸ் வந்து இருக்குது. ஃபர்ஸ்ட் வந்து நம்ம வந்து புது கோல்டு வந்து வாங்கும்போது நமக்கு மார்க்கெட் ரேட்டை விட 2000 ரூபாய் வந்து கம்மி பண்ணி அவங்க வந்து கொடுத்துட்ருக்காங்க. ஸோ எக்ஸாம்பிள் பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி வந்து ஏப்ரல் 15. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு சவரனோட ரேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 69,760 ரூபாய்க்கு வந்து இன்றைக்கி ஒரு பவுன் வந்து மார்க்கெட் ப்ரைஸாக இருக்குது. ஸோ இதில் வந்து நீங்கள் வந்து மைனஸ் 2000 அப்படின்னு பண்ணீங்க அப்படின்னா ஒரு பவுனுக்கு வந்து 2000 ரூபாய் வந்து அவங்க வந்து கம்மி பண்ணுறாங்க. ஸோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 67,760 ரூபாய்க்கு அவங்க வந்து சேல்ஸ் பண்ணுறாங்க. ஸோ நீங்கள் வந்து என்றைக்கு பர்ச்சேஸ் பண்ணுறீங்களோ அன்னைக்கு மார்க்கெட் ரேட் வந்து என்ன இருக்குதோ அதுலேருந்து உங்களுக்கு மைனஸ் வந்து 2000 ருபீஸ் வந்து கம்மி பண்ணுறாங்க. ஸோ இன்றைக்கி இருக்கிற ப்ரைஸை விட கம்மியாகுச்சு அப்படின்னாலுமே உங்களுக்கு அந்த 2000 ருபீஸ் வந்து மைனஸ் ஆகும். ஸோ அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா பழைய நகையை வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணும்போது மார்க்கெட் விலையை விட 2000 ரூபாய் அதிகமாகவே அவங்க வந்து கொடுக்குறாங்க. ஸோ இதில் எக்ஸாம்பிள் பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி வந்து ஒரு சவரனோட ரேட் 69,760 ரூபா. ஸோ இதில் வந்து நீங்கள் ப்ளஸ் 2000 அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு உங்களோட பழைய நகைக்கு 71,760 ரூபா, அதாவது ஒரு சவரனுக்கு 71,760 ரூபா வந்து அவங்க எக்ஸ்ட்ராவாக கொடுத்துக்கிறாங்க. ஸோ இந்த ரெண்டு ஆஃபர் தான் அவங்க வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அடுத்தது பார்த்திங்கன்னா சில்வருக்கு வந்து அவங்க வந்து மேக்கிங் சார்ஜ் எதுவுமே வந்து கிடையாது அப்படின்ட்டு மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து டைமண்ட்ஸ் பற்றின வந்து டிஸ்கவுண்ட் எதுவுமே அதை பற்றி எதுவுமே அவங்க வந்து மென்ஷன் பண்ணல. ஸோ இந்த ரெண்டு விதமான ஆஃபர்ஸ் மட்டும்தான் அவங்க வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதே போல் இந்த ஷாப்பில் வந்து நம்ம கோல்டு காயின் பர்ச்சேஸ் பண்ணோன்னா நார்மல் டேஸ்லேயுமே வந்து அவங்கக்கிட்ட வந்து வேஸ்டேஜ் எதுவுமே கிடையாது. நம்ம மார்க்கெட் ப்ரைஸை விட நம்ம ஜிஎஸ்டி மட்டும் ப்ளஸ் பண்ணி தான் அவங்க வந்து சேல்ஸ் பண்ணுறதாட்டு நான் வந்து ஒரு வீடியோவில் கூட நான் வந்து பார்த்துருந்தேன். பட் நீங்கள் வந்து விசாரிச்சுட்டு நீங்கள் வந்து இதை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து கேட்டுட்டு அவங்கள்ட்ட எஸ்டிமேட் வாங்கிட்டு உங்களுக்கு அது பிடிச்சிருந்து அப்படின்னா மட்டும் இந்த ஆஃபர்ஸ் யூஸ் பண்ணி நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது பார்த்திங்க அப்படின்னா இப்போ இந்த நியூ இயர்லேருந்தே அவங்க வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அதாவது தமிழ் புத்தாண்டுலேருந்தே இந்த ஆஃபர் வந்து அங்கே இருக்குது.
நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னு பிளான் இருக்கிறவங்க நீங்கள் வந்து ஷாப் ஒன்ஸ் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு நீங்கள் வந்து என்ன ஜுவல் வாங்குறீங்களோ அதை வந்து எஸ்டிமேட் பண்ணி பார்த்துட்டு அதர் ஷாப்லேயும் நீங்கள் வந்து ஒன்ஸ் விசாரிச்சுட்டு உங்களுக்கு அது சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருந்துச்சு அப்படின்னா மட்டும் நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அக்ஷய திருதியை வரப்போகுது. அதனால் நிறைய ஷாப்ஸ்லேயும் நிறைய விதமான ஆஃபர்ஸ் வந்து அனௌன்ஸ் பண்ணுவாங்க. அதே போல் நிறைய ஷாப்ஸ்லேயும் வந்து ப்ரீ புக்கிங் ஆர்டர்ஸ் கூட வந்து எடுத்துகிட்டு இருக்காங்க. ஸோ இங்கே வந்து ப்ரீ புக்கிங் ஆர்டர்ஸ் பற்றி எதுவுமே அவங்க வந்து மென்ஷன் பண்ணலை. பட் நீங்கள் வந்து இங்கே பர்ச்சேஸ் பண்ணுறதா இருந்தால் நீங்கள் ஷாப்பில் வந்து விசிட் பண்ணிவிட்டு ப்ரீ புக்கிங் கூட நீங்கள் பண்ணி வச்சுட்டு நீங்கள் வந்து கோல்டு வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் வந்து ஒன்ஸ் வந்து நீங்கள் வந்து வீடியோ பார்க்குறது இல்லாமல் நீங்கள் ஷாப்பில் வந்து போய் விசாரிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணுங்கள். ஸோ இனி வந்து அக்ஷய திருதியை அப்படிங்கிறதுனால நிறைய ஷாப்ஸ்லேயும் வந்து ஒவ்வொரு ஷாப்லேயும் ஒவ்வொரு விதமான ஆஃபர்ஸ் வந்து கண்டிப்பாக அனௌன்ஸ் பண்ணுவாங்க. அனௌன்ஸ் பண்ணும்போது நான் அதை பற்றின வீடியோஸ் வந்து கண்டிப்பாக வந்து அப்லோட் பண்ணுவேன். இன்றைக்குள்ள வீடியோவில் ஜெயச்சந்திரன் ஷாப்பில் அக்ஷய திருதிக்கான ஆஃபர்ஸ் பற்றி நம்ம பார்த்தோம். ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே போல் யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்க்கு நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்மளுடைய சேனலில் நிறைய money savings video, gold savings video, பெண்களுக்கான பிஸ்னஸ் ஐடியாஸ் பற்றின நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ பார்க்காதவங்க கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங். Thank you.